எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அட்டகர்மங்களிலே முதல் நிலை என்று சொல்லக்கூடிய வசியத்தை பற்றியதான ஒரு ஆன்மீக தகவல். இந்த தாந்திரீகத்தை பயன்படுத்தி விரும்பிய ஆணையோ பெண்ணையோ நீங்கள் வசீகரணம் செய்யலாம். கண்டிப்பாலும் இந்த வசீகரத்தை பயன்படுத்தி சத்ருவையும் நீங்கள் வசீகரணம் செய்யலாம். இது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் வாருங்கள். அதுக்கு முன்னாடி வசியம் என்பது என்ன அப்படின்னா, நாம் யாரை விரும்புகிறோமோ அவர்களின் மீது நம்முடைய நினைவுகளை பதிய செய்து அவர்கள் நம்மோடு இணக்கமாக இருக்க வைப்பது, இதுதான் வசியம்னு சொல்றது. இது அந்த காலத்திலிருந்தே ஏடுகளிலும் சுவடிகளிலும் எழுதப்பட்டிருக்கிறது, நம்மளுடைய முன்னோர்களால் செய்யப்பட்டிருக்கிறது. தெய்வங்களை வசியம் செய்வது தொடங்கி மனிதர்கள், மிருகங்கள் என்று எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் இந்த வசியமானது செய்யப்பட்டது. இந்த வசியம் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை ஒருவர் செய்து விட்டார்கள் என்று சொன்னால் நிச்சயமாலும் அவர்களினுடைய வாழ்க்கையிலே பலவிதமான காரிய சாதனைகளை செய்துவிட முடியும். சின்ன உதாரணம் சொல்றேன். வியாபாரம் நடத்துறீங்க, வியாபாரத்தில் ஒரு லாபமே இல்லை, நஷ்டமாக போயிட்டு இருக்குது. வியாபார வசியம் அப்படின்னுட்டு ஒன்று இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாபார ஸ்தாபனங்களில் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வேலைகளில் வெண்கடுகு மற்றும் மருதாணி இலை பொடி ரெண்டையும் கலந்து சாம்பிராணியில் மிக்ஸ் பண்ணி அந்த தூபத்தை சாம்பிராணியில் போட்டிங்கன்னா அந்த புகை அந்த வியாபார ஸ்தலங்களில் படும் பொழுது அந்த இடத்தில் வியாபார வசியம் உண்டாகும். இதை இதை ஒரு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இப்படி செஞ்சால் என்ன ஆகும்னா, நம்மளுடைய ஸ்தாபனத்திற்கு, அதாவது கடைக்கு நிறைய நபர்கள் வருவாங்க. வந்து நம்மளுடைய வியாபாரத்தை பெருக்குவாங்க. இதை வியாபார வசியம் என்று நாம் சொல்லுகிறோம். இது மாதிரி பலவிதமான விஷயங்கள் இருக்குது வியாபார விஷயத்திலேயே. நான் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் சொன்னோம். இது பார்த்தீங்கன்னா பலவிதமான விஷயங்கள் இருக்குது. அதில் இந்த மனித வசியம் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதாவது விரும்பிய மனிதர்களை வசீகரணம் செய்யக்கூடியதுதான் மனித வசியம் அப்படின்னு சொல்கிறோம். ஆண்கள் பெண்கள் எல்லாரையுமே இதை வச்சு வசீகரணம் செய்யலாம். வசியம் செய்வதற்கு பலவிதமான முறைகள் இருக்குது. அதில் மந்திரம், எந்திரம், தந்திரம், மூலிகை என்று நிறைய இருக்குது. இதில் சில வஸ்துக்களை பயன்படுத்தியும் உங்களால் ஒருவரை வசியம் செய்திட முடியும். வஸ்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது அதில் முன்ன அதில் முதல்ல வருவது அரிசி. அரிசி அந்த அரிசி அப்படிங்கிறத சந்திரனினுடைய அம்சம் பெற்ற ஒரு வஸ்துவாக பார்க்கிறோம். சந்திரனை மனோகாரகன் என்ற பெயரால் அழைக்கிறோம். இந்த அரிசி அப்படிங்கும்போது நாம் வந்து கண்டிப்பாலும் இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கு பயன்படுத்தும் போது கண்டிப்பாலும் பச்சரிசியை தான் பயன்படுத்தணும். ஏன்னா பச்சரிசிங்கிறது தான் வேவிக்காத அரிசி, மற்ற அரிசியில் வேவிச்ச அரிசி. ஸோ அதனால தான் சுவாமிக்கு படைக்கும் பொழுது எப்பயுமே இந்த பச்சரிசியை பயன்படுத்துகிறோம். இந்த பச்சரிசியை கையில் வச்சுக்கிட்டு, அதாவது ஒரு கை அளவுக்கு வச்சுக்கிட்டு, ரெண்டு கையிலையும் ஒவ்வொரு கை ஒவ்வொரு கை வச்சுட்டு வளர்புறை ஞாயிற்றுக்கிழமை நாளன்று கிழக்கு முகமாக ஒரு பலகையின் மீதோ அல்லது தரையில் ஒரு துணியை விரித்து போட்டு அதுலேயும் நீங்கள் உட்காந்துட்டு கண்களை மூடிட்டு மனசார இறைவனை பிரார்த்திக்கணும். இப்படி நீங்கள் பிரார்த்திக்கும் பொழுது எந்த நபர் உங்களுக்கு வசீகரணமாக வேண்டும் என நினைக்கிறீர்களோ அந்த நபர் உங்களுக்கு வசீகரணமாக வேண்டுமா இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அந்த நபர் உங்களுக்கு வசீகரணம் ஆவது போலவும் உங்களோடு இணக்கமாக இருப்பது போலவும் பிரார்த்தித்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஒரு பிரார்த்தனை வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாளன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்தம், அதாவது மூன்று டு அஞ்சு இந்த டைமிங்கில் இதை செய்யணும். செஞ்சுட்டு கையில் இருக்கிற அந்த அரிசியை நாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு முன்னாடியே ஒரு தட்டில் கொட்டி வச்சிருங்க. இப்படி தட்டில் கொட்டிய அந்த அரிசி எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் பூச்செடிக்கு அடியில் போட்டுடுங்க, மரத்துக்கு அடியில் போட்டுடுங்க. அதை வந்து எறும்புகள் எடுத்து செல்லும். வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி தொடர்ந்து ஏழு நாட்கள் இதை செய்ய வேண்டும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஜோதிடத்திலே சந்திர பகவானை மனோகாரகன் என்ற பெயரால் அழைக்கிறோம். மனதிற்கு சொந்தக்காரராக அரிசி சந்திர பகவான் வருகிறது. சந்திரனினுடைய தானியம் நெல். ஸோ அதனால தான் நம்ம அரிசி எடுத்துக்கிறோம். சந்திரனினுடைய நிறம் பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம். சந்திரனை முழு சுப பலனோடு பெற்றவர்கள் வசிய சக்தியை பெற்றிருப்பார்கள். நல்லா நீங்கள் நோட் பண்ணலாம். வளர்பிறை ப வளர்பிறை திதியில் பிறந்தவர்களும் பௌர்ணமி திதியில் பிறந்தவர்களும் நல்ல ஒரு பிரகாசமான தேகத்தோடும் நல்ல ஒரு வசீகர குரலோடும் வசீகர உடல் தோற்றத்தோடும் இருப்பார்கள். நீங்கள் இதை அழகாக பார்க்கலாம்.
அதாவது வளர்பிறையில் பிறந்தவங்க. இன்னும் சொல்லப்போனால் பௌர்ணமி திதியில பிறந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் சிறப்பு. இந்த பௌர்ணமி திதியில பிறந்தவங்களுடைய உடல் தோற்றம், அவர்களுடைய தேஜஸ், இது எல்லாமே பலரை கவரக்கூடிய அந்த ஒரு வலிமையை பெற்று இருக்கக்கூடியதாக அமையும். அதே மாதிரி பார்த்தோம் என்று சொன்னால் இந்த சந்திர பலமானது உங்களுக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய உடலே ஒரு தேஜஸாக மாறிவிடும். யாரையும் நான் வசீகரணம் செய்யலைங்க, வியாபார விஷயத்துக்காக செய்கிறேன், நாம் சுயமாக வசியமாக வேண்டும் என்று இதை செய்யணும்னா நீங்கள் வெறுமனே அரிசியை கையில் வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடம் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் தொடர்ந்து ஒரு ஏழு நாட்கள் தியானம் பண்ணீங்கன்னா உங்களுடைய உடலிலே வசியம் ஏற்படும், தேஜஸ் ஏற்படும். இதை நீங்கள் அனுபவ ரீதியாகவே பார்க்கலாம். இப்படி நீங்கள் உங்களுடைய உடம்புல வசியமும் தேஜஸும் ஏற்படும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவர்கள் உங்களை பார்த்து கவரப்படுவார்கள். ஒரு வியாபாரம் வச்சிட்டு இருக்கீங்க, வியாபாரம் சரியாக போகலை, வியாபாரத்தில் நஷ்டம் பிரச்சனை வருதுன்னா இதை செஞ்சீங்கன்னா வியாபாரத்தில் இருக்கிற நஷ்டம் பிரச்சனைகள் இதெல்லாமே தீர்ந்து வாடிக்கையாளர்கள் உங்களுடைய ஸ்தாபனத்திற்கு வருகை புரிவார்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு சொல்லிகிட்டே போடலாம் இந்த அரிசியை பயன்படுத்தி. அதே மாதிரி இந்த அரிசி தாந்திரிகத்தை ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் செய்யலாம். சமமான பலனே கிடைக்கும். எந்த விதமான தீய விஷயத்துக்கும் இது பயன்படாது, நன்மைக்காக மட்டுமே பயன்படும். ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாலும் அருமையான பலன் கிடைக்கும். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.